அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசாவில் இருநூற்றி முப்பது நாட்களை கடந்து போர் நடைபெற்று வருகிறது. ஒரு சிறிய போர் குழுவை, ஒரு சிறிய பிரதேசத்தில் இயங்கி வரக்கூடிய ஒரு போராளி குழுவை இருநூற்றி முப்பது நாட்களா நாட்களாக வல்லரசுகளுடைய மிகப்பெரிய ஆயுதங்களை கொண்டு போரிட்டும் இஸ்ரேலால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு, இஸ்ரேல் தோற்று ஓடக்கூடிய அளவிற்கு, இஸ்ரேல் அடி வாங்கி கொண்டு தெரித்து ஓடக்கூடிய நிலைக்கு இஸ்ரேலிய படைகளை அந்த போராளி குழுக்கள் தள்ளி இருக்கிறது என்பதுதான் உண்மை. போராளி குழுக்களிடமிருந்து மரண அடியை வாங்கி கொண்டிருப்பதால் போராளி குழுக்கள் இந்த இஸ்ரேலுக்கு புதைக்குழியையும் சவக்குழியையும் ஆங்காங்கே வெட்டி வெட்டி புதைத்து கொண்டிருப்பதனால அதிலிருந்து தப்புவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று பார்த்து இந்த போராளி குழுக்களிடம் வாங்குகின்ற அடியை தாங்க முடியாமல், பொறுக்க முடியாமல் அந்த கோபத்தை அப்பாவி மக்களின் மீது காட்டி, அப்பா அந்த நிராயுதபாணியான ஆயுதமேந்தாத அந்த அப்பாவி மக்களை அழிக்கக்கூடிய, அந்த இன அழிப்பு செய்யக்கூடிய ஒரு வேலையை தவிர்த்து வேறு எந்த வேலையையும் இஸ்ரேலால் செய்ய முடியல, செய்ய முடியவில்லை. போர்ல இன்னைக்கு வரையில் எந்த வெற்றியையும் பெற முடியவில்லை. போருக்கு அது சொன்ன காரணம் என்னன்னாக்கா, எங்களுடைய கைதிகளை பிடித்து சென்று விட்டார்கள், எங்களுடைய மக்களை பணைய கைதிகளாக பிடித்து சென்று விட்டார்கள், அவர்களை மீட்பதற்காக வேண்டியும் இந்த ஹமாஸ் படையினரை அழிப்பதற்காக வேண்டியும் தான் நாங்கள் போர் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவர்கள் இன்று வரையிலும் அவர்களால ஒரு கைதியை கூட உயிரோட மீட்கவும் முடியவில்லை. ஹமாஸ் போராளி குழுவை இன்னைக்கு வரையில் அவங்களால் செய்ய முடியல, அந்த தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. அந்த நிலையில்தான் இந்த போரு கிட்டத்தட்ட இஸ்ரேல் இந்த போரை தோற்றுவிட்டது, போரில் தோற்றுவிட்டது. ஹமாஸ் பலஸ்தீன போராளி குழுக்கள் இந்த போரில் வெற்றி பெற்று விட்டது என்று இஸ்ரேலிய மக்களே பேச ஆரம்பித்து விட்டனர். இஸ்ரேலிய மக்களே இந்த போரில் ஹமாஸ் வென்று விட்டதாக அவர்களுக்குள்ளே பேசி வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகிறது. இதனுடைய எதிரொலியாக அது வந்து சர்வ இதோ இதை தொடர்ந்து சர்வதேச அழுத்தங்கள், என்ன அழுத்தம்னாக்கா உலக நீதிமன்றத்தினுடைய அழுத்தம், அது மாதிரி அமெரிக்காவினுடைய அழுத்தம், இன்னும் ஐரோப்பாவினுடைய அழுத்தம், இன்னும் பல சர்வதேச அமைப்புகளுடைய அழுத்தம், ஐநா சபையினுடைய அழுத்தம், இவைகளை எல்லாம் வந்து தொடர்ந்து தற்போது இஸ்ரேல் என்ன செய்தனாக்கா போர் நிறுத்தம், முதல்ல ஒரு போர் நிறுத்தத்தை நிராகரித்த இஸ்ரேல் தற்போது போர் நிறுத்தத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய மொசாத்தினுடைய அந்த உளவு அமைப்பினுடைய தலைவர்கள் கத்தருக்கும் கத்தருக்கும் எகிப்திற்கும் ஓடோடி கொண்டிருக்கிறார்கள். புதிய திட்டங்களோடு, போர் நிறுத்தத்திற்கான புதிய வரைவு திட்டங்களோடு என்ன செய்யறாங்கன்னாக்கா எகிப்தை நோக்கி ஓடி இருக்கிறார்கள். அது மாதிரி கத்தரை நோக்கி ஓடி இருக்கிறார்கள். அமெரிக்காவிடம் புதிய திட்டங்களோடு புதிய நிபந்தனைகளோடு நாங்கள் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம், எப்படியாவது பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போர் நிறுத்தத்திற்கு வருவதற்குரிய வழிவகைகளை கண்டறியுங்கள் என்று, அதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கள் என்று இஸ்ரேல் கதறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏன்னாக்கா அவ்வளவு அடி வாங்குறாங்க. அதாவது அவன் என்ன அப்பாவிகளை அடிச்சு கொள்றான். இஸ்ரேல் வந்து அப்பாவி மக்கள் மீது குண்டு போட்டுக் கொள்றான். அந்த ஒரு வேலையை தவிர இராணுவ ரீதியாக எந்த ஒரு வெற்றியையும் செய்ய பெற முடியவில்லை. போராளி குழுக்களோடு நேரடியாக போரிட்டு வெல்ல முடியவில்லை. போராளி குழுக்களால் குழுக்களை இவனால் செய்ய முடியல, வீழ்த்த முடியவில்லை. இவன் வீழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. எனக்கு ஏராளமான செய்திகள், நான் எல்லா செய்திகளையும் இங்க செய்ய முடியாது, சொல்றதுக்கு நேரமும் இல்லை. சொல்ற அதாவது ஏராளம் நான் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போட்டோம்னாக்கா ஒரு மணி நேரம் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதை சுருக்கித்தான் நம்ம பத்து பதினஞ்சு நிமிஷத்துல செய்யறோம் வந்து சொல்லிவிட்டு போய்விடுகிறோம். ஆக தற்போது போர் நிறுத்தத்தை நோக்கி இஸ்ரேல் விரைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அது மாதிரி ஜெர்மனுடைய அந்த துணை ஆலோசகராக, ஜெர்மன் ஜெர்மன் அரசுடைய துணை ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு ஒருநகையை நேற்று சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயங்கள்ல இந்த இஸ்ரேல் அரசு பட்டினி போரை நடத்துகிறது. பட்டினினாக்கா அந்த காசாவின் மக்களை பட்டினியில் வாடுவதற்கு உரிய வழிவகைகளை செய்கிறது. பசியை அங்கு உருவாக்குகிறது, பஞ்சத்தை அது அங்கு உருவாக்குகிறது. அது மாதிரி காசாவின் மீது தாக்குதல் தொடர்ந்து தொடுக்கிறது. இவைகளெல்லாம் சர்வதேச விதிகளுக்கு எதிரானது, சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரஃபாவில் தாக்குதல் நடத்துகின்ற பொழுது அங்க பெருமளவில் குவிந்திருக்கக்கூடிய மக்கள் அது என்ன செய்யும், பாதிக்கும். மக்களுடைய உயிரோடு அது விளையாடும். மக்களுடைய உயிரோடு விளையாடாமல் என்ன செய்ய முடியாது, ரஃபாவில தாக்குதல் நடத்த முடியாது. எனவே இந்த ரஃபாவில் நடத்துகின்ற தாக்குதலை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், ஒப்புக்கொள்ள மாட்டோம். இஸ்ரேல் அடங்க வேண்டும், அடிபணிய வேண்டும், சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று அந்த ஜெர்மனியினுடைய தூதர் செஞ்சிருக்கார். வந்து அந்த ஜெர்மனி அரசுடைய துணை ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒருவர் செய்தாரு. நேற்று ஒரு செய்தி, ஒரு வேண்டுகோளையும் ஒரு அறிக்கையையும் விட்டிருக்கிறார். அது மாதிரி கரீம் கான் இருக்கார் இல்லையா, கரீம் கான்னாக்கா சர்வதேச நீதிமன்றத்தினுடைய அந்த சீனியர் வழக்கறிஞர்கள் ஒருவராக இருக்கக்கூடியவர் கரீம் கான். இந்த கரீம் கான் என்ன செய்யறாருனாக்கா அந்த netanyahu க்கு எதிராக, கேலந்துக்கு எதிராக பிடிவாரண்டை பிறப்பிக்க வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றத்தில் ஒரு அழுத்தமான ஒரு கோரிக்கையை வச்சு வைச்சாரு. இது வைத்ததை தொடர்ந்து இவருக்கு அச்சுறுத்தல், இவருக்கு கொலை மிரட்டலை netanyahu டைய சைடிலிருந்து கொடுக்கப்பட்டது. இந்த கரீம் கானுடைய செயல் அவருக்கு அவரை யோசிக்க பல தடவை யோசிக்க யோசிக்க வேண்டும். அவரு இது அவருக்கு பல விதமான சிக்கல்களையும் பலவிதமான இருந்து பாதிப்புகளையும் உருவாக்கும் என்ற விதத்துல இஸ்ரேலுடைய netanyahu தரப்பிலிருந்து மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதை பற்றி ஐரோப்பிய ஒன்றியம் சொல்கின்ற பொழுது, அதாவது நீதிமன்றங்களை மதிக்க வேண்டும், நீதிமன்றங்களுக்கும் நீதிமன்றங்களுடைய நீதிபதிகளுக்கும் அங்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் தீவிரவாத அச்சுறுத்தலை உருவாக்குவது, அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரிப்பது, அவர்களை மிரட்டுவது, அவர்களை இருந்து அந்த இவர்கள் நீங்க எங்களுக்கு எதிராக செயல்பட்டால் உங்களை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்றெல்லாம் சொல்லுவது அடாவடித்தனமாகும், தீவிரவாத செயலாகும். இதை செய்யக்கூடியவர்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும். இதை இஸ்ரேல் செய்தாலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசக்கூடிய வேற எந்த சக்திகள் செய்தாலும் இந்த நிலையிலிருந்து வெளியே வர வேண்டும். நீதிமன்றங்களை அதாவது மதிப்பதற்கு கற்பித்துக் கொள்ள வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேற்று பேசுகிற ஒரு செய்தியில சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி இந்த கனடாவுடைய பிரதமரும் என்ன செய்தார்கள் என்று அந்த Justin ட்ரூடோ இருக்கார் இல்லையா, அவரும் நேற்று ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். என்ன சொன்னாக்கா, இந்த நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை மதிப்பதற்கு யாரு இஸ்ரேல் முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். சர்வதேச நீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய அந்த சட்டங்களை மதித்து உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு வர வேண்டும். ரஃபாவில் செய்த தாக்குதலை நடத்துவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று யாரு Justin ட்ரூடோ கனடாவுடைய பிரதமர் நேற்று கேட்டு கேட்டிருக்கிறாரு. அது மாதிரி இன்னும் வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஊனமுற்றவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இங்கே உடல் பாதிப்புகளுக்கு உருவானவர்களாக இருக்கிறார்கள் இந்த போரின் காரணமாக. அதுல பல பேரு, ஏராளமான பேரு பைத்தியம் பிடித்த நிலையில் இருக்கிறாங்க. அது மாதிரி இன்னைக்கு அந்த இஸ்ரேலிய இராணுவத்திடம் இருக்கக்கூடிய டேங்குகள் இருக்கு இல்லையா, அந்த டேங்குகளோட எண்ணிக்கை கடந்த பத்தாண்டுகள்ல எவ்வளவு டேங்க் இருந்ததோ அதுல பாதி டேங்குகள் கூட செய்யல, பாதி ஆயுதங்கள் கூட தற்போதைய நிலையில யாரிடம் இல்லை, அந்த இஸ்ரேலிய இராணுவத்திடம் இல்லை. ஏன்னாக்க அந்த போர்ல தூஃபான் அக்ஸா என்ற போர்ல போராளிகளால அதனுடைய ஆயுதங்கள் பெருமளவில் சிதைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டு விட்டது. அது மாதிரி இஸ்ரேலிய இராணுவத்தினர் மன அழுத்தத்தினாலேயும் நிம்மதி இல்லாமலும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போர் செய்யக்கூடிய மனநிலையில என்ன இல்லை இல்ல.
அது மாதிரி இஸ்ரேலிய ராணுவத்தில் இப்போ படை வீரர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேல் ராணுவத்தில் இப்போ வழிகாட்டக்கூடிய தளபதிகள், அதாவது அந்த ஆணை பிறப்பிக்கக்கூடியவர்கள், வழிகாட்டி அந்த போர் வீரர்களை செய்தது அதாவது சிறப்பாக வழிகாட்டி போரின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களுடைய தளபதிகளுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்து விட்டது என்பது போன்ற பல செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்களை என்ன செஞ்சிருக்குது, வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலிய தலைநகர்ல கடுமையான போராட்டங்கள், தலைநகர் டெல்லவீவாக இருந்தாலும் சரி, குதுஸ் நகராக ஜெருசலமாக இருந்தாலும் சரி, அது மாதிரி கைசரியாவாக இருந்தாலும் சரி, இன்னும் பல நகரங்கள்ல கடுமையான போராட்டங்கள் வீரியம் அடைந்து வருகிறது. இந்த இஸ்ரேலிய பிரதமர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், ஹமாஸோடு போரை நிறுத்தி கொண்டு கைதிகள் பரிமாற்ற சம்பந்தமான வேலைகளில் ஈடுபட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டங்கள் அங்கு நடைபெற்று வருகிறது. அது மாதிரி அயர்லாந்துடைய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லும் போது சொன்னாரு, உடனடியாக இந்த உலக நீதிமன்றத்தினுடைய அந்த திட்டங்கள், அந்த அந்த போர் நிறுத்த நிறுத்த வேண்டும் என்ற உத்தரவு செயல்படுத்தப்பட வேண்டும், இல்லைன்னாக்கா இஸ்ரேல் அதற்கு பெரிய இழப்புகளை சந்திக்கும் என்று அவரும் மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு மிதவை துறைமுகம் எங்க உருவாக்கப்பட்டது? காசா காசாவில் உருவாக்கப்பட்டது. அதற்கு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னாக்கா, அந்த காசாவுடைய மக்களுக்கு வந்து உணவுகளை, நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்ப்பதற்காக நாங்கள் இந்த மிதவை துறைமுகத்தை உருவாக்குகிறோம் என்று அமெரிக்கா சொன்னது. அமெரிக்கா சொல்லி அந்த மிதவை துறைமுகங்கள் உருவாக்கப்பட்ட தற்காலிக துறைமுகங்கள் காசாவினுடைய அந்த கடற்கரையில் உருவாக்கப்பட்டு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் அந்த வழியாக நிவாரணப் பொருட்களை தாங்கிய வாகனங்கள் வந்தது. மூன்றாவது நாள் அந்த வழியை என்ன வந்ததுன்னாக்க, இது வந்து பீரங்கிகளை கொண்டு இறக்கியது. எது? காசாவுடைய மக்களை அழிப்பதற்காக, காசாவுடைய மக்களை ஒழிப்பதற்காக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அந்த துறைமுகம் வழியாக இராணுவ வாகனங்களை, பீரங்கி வண்டிகளை எல்லாம் கொண்டு யாரு அமெரிக்கா இறக்கியது. முதலிலேயே இந்த போராளி குழுக்கள் எச்சரித்தார்கள், இந்த மிதவை துறைமுகம் என்பது நிவாரணப் பொருட்களுக்காக வேண்டி என்பது ஓகே, ஆனா அது இல்லாம இது இராணுவ நோக்கத்திற்காக வேண்டி செயல்படுத்தப்படுமேயானால் யார் அதை செயல்படுத்தினாலும், எந்த நாடு செயல்படுத்தினாலும் திருப்பி அடிப்போம், அதை ஒழிப்போம் என்று சொல்லி இருந்தார்கள். அது அந்த அவர்கள் ஒளி சொல்லி இருந்தாலும் கூட அவர்கள் ஒழிப்பதற்கு முன்பாகவே நேற்று கடல் அலைகளுடைய அந்த தாக்கத்தினால, கடல் அலைகளுடைய சீற்றத்தினால இஸ்ரேல்ல இது அந்த காசாவின் பகுதியில அமெரிக்கா உருவாக்கிய அந்த மிதவை துறைமுகங்கள், தற்காலிக துறைமுகங்கள் எல்லாம் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு விட்ட காட்சிகளை விளக்குகின்ற வீடியோவை தான் நீங்கள் செய்றீங்க வந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி அமெரிக்காவினுடைய ஒரு ஒரு ரிப்போர்ட்டர், அவன் என்பிசி எம்பிசி செய்தி நிறுவனத்துக்கு செய்திகளை வழங்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருனாக்கா, சவுதி அரேபியா மிக தெளிவாக இருக்கிறது. தற்போதைய நிலையில பாலஸ்தீன்ல எந்த பேச்சுவார்த்தை நடத்தினாலும், அதாவது மூடப்பட்ட அறைக்குள்ள பேச்சுவார்த்தைகளை நடத்தினாலும் சவுதி அரேபியாவுடைய அரசு தற்போது என்ன சொல்கிறதுனாக்கா, முதல்ல பலஸ்தீன பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். பலஸ்தீன பிரச்சனைக்கு தீர்வு இல்லாம அடுத்த கட்ட எந்த பேச்சுவார்த்தைகளையும் நாங்கள் பேசுவதற்கு என்ன இல்லை, தயாராக இல்லை என்று சவுதி அரசு இருந்து பிடியாக இருப்பதாக, உறுதியுடன் இந்த விஷயத்தில் இருப்பதாக அந்த ஒரு அந்த என்பிசியினுடைய நிருபர், அமெரிக்க பத்திரிகை என்பிசியுடைய நிருபர் ஆரியோன் என்பவர் ஒரு செய்தி குறிப்புல சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி இது மாதிரி இன்னும் பல வடக்கு இஸ்ரேல் என்ன செய்யறது வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதனால அங்குள்ள இஸ்ரவேலர்கள் நிம்மதியற்ற நிலையில, அதாவது ஒரு பைத்தியம் பிடித்த நிலையில இருப்பதாக என்ன செய்கிறது வந்து செய்திகள் வருகிறது. இது போன்ற இன்னும் பல செய்திகள். அது மாதிரி இருநூற்றி முப்பத்தி ஒன்னாவது நாள் தாக்குதலை பற்றிய ஒரு சிறிய செய்தி குறிப்புல கஸ்ஸாம் கூறியிருக்கிறது, இந்த நாளை மட்டும் பத்து டேங்குகளை அழித்திருக்கிறோம், அது மாதிரி மூன்று புல்டோசர்களை அழித்திருக்கிறோம், அது மாதிரி ஒரு தனிப்படையோடு மோதி அந்த படையை அழித்திருக்கிறோம், அது மாதிரி ஆவல் ஏவுகணையின் மூலமாக இஸ்ரேலிய படைகளின் மீது தாக்குதல் நடத்தி அழித்திருக்கிறோம், அது மாதிரி அந்த குகைகளின் கண்களை காட்டி கவர்ந்து ஒரு படையை அதற்குள் இழுத்து அந்த படவை அந்த படையை முழுமையாக காலி செய்திருக்கிறோம், அதில் சிலர்களை கைதும் செய்திருக்கிறோம் என்று அல் கஸ்ஸாம் படையணி அறிவித்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.